Hi friends, welcomes to T K kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வாழைப்பூ வச்சு பொரியல் எப்படி சேர்த்துருந்தாங்க பார்க்க போறோம். இந்த பூ வந்து நிறைய பேர் க்ளீன் பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்ய பால் மாறுவாங்க. ஓரளவு ஈஸியா எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி மேல்வாட்டத்துல இருந்து இதனுடைய தோலை வந்து நம்ம இப்படி உரிச்சிடலாம். உரிச்சிட்டு இதை நம்ம வந்து அப்படியே பண்ணாம கத்தி வச்சு மொத்தமா நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இந்த பூவுடைய அந்த நரம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பாட்டை எடுக்க ஈஸியா இருக்கும். இப்போ இந்த மாதிரி மொத்தமாக எடுத்துட்டு இதை மேல் பக்கத்தை இந்த மாதிரி நல்லா பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த கத்தியோடைய பின் பக்கம் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு இப்படி அழுத்தி இப்படி பண்ணிங்கன்னா இதெல்லாம் வந்துடும். இங்கே பாருங்க, இந்த இது வந்து சாப்பிட்டா வயிறு வலிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து விட்டுடலாம். இங்கே பாருங்க, இப்போ அதே மாதிரி நம்ம கொஞ்சம் இப்படி இப்படி பண்ணோம்னா நமக்கு வந்துடும். இப்போ அதே போல் இங்கே நரம்பு இருக்கும், அதையுமே வந்து ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பண்ணி விட்டீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லாம் மொத்தமாக வந்துருச்சா. இப்போ இதை மொத்தமாக நம்ம பிடிச்சி இப்படி இழுத்தா இங்கே பாருங்க எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு சிலது வந்து விட்டு போகும், அதை வந்து நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம். ஆனால் ஓரளவு மொத்தமாக எடுத்துட முடியும். இதை வந்து இதே மாதிரி ஒரு நாலஞ்சு அடுக்கு வந்து நம்ம எடுத்துட்டு மொத்தமாக இப்படி ஒன்றா வச்சு கூட நம்ம கட் பண்ணால் நமக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்துல வந்து நம்ம தண்ணி எடுத்து வச்சுட்டு அதுல வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது எதுக்காகனா நம்ம பூ கட் பண்ணி பூவோடைய கலர் மாறாம இருக்கிறதுக்காக இந்த தண்ணியில போட்டு வைக்க போறோம். இதுக்கு பதிலா மோர் இருந்துச்சுன்னா மோரை கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு அதுல வந்து அந்த பூவை போட்டு வச்சா கலர் மாறாம இருக்குங்க. முனையை வந்து நம்ம கட் பண்ணிட்டு பொடி பொடியா நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி தண்ணியில போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ தண்ணியில் போட்டுக்கலாம். இதே மாதிரி நமக்கு வேண்டிய பூவை வந்து நம்ம அரிஞ்சு இந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால தான் இப்படி புகையாக வருது. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் ஒரு கொத்து அளவுக்கு. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நிறுத்திடு.
வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சைஸ் தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் வந்து பொடி பொடியா நறுக்கி சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வர்றதுக்காக கொஞ்சமா ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி இப்ப நல்லாவே நமக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சிருந்தோம் இல்லைங்களா வாழைப்பூ, அதை வந்து நம்ம இப்ப சேர்த்துக்கலாம். இப்ப இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுருலாங்க. அப்பதான் நமக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நல்லாவே ஓரளவு வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வதக்கிக்கலாம். ஆக்சுவலா வந்து இந்த வாழைப்பூ வந்து சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. வாழைக்காயும் வாழைப்பழமும் தான் சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடாது. வாழைப்பூவும் வாழைத்தண்டும் ரொம்ப நல்லது. அடிக்கடி வந்து இந்த சுகர் பேஷண்ட் இருக்கவங்களுக்கு சமைச்சு கொடுத்தா சுகர் நல்ல கண்ட்ரோலுக்கு வருங்க. நல்லா இப்ப வதங்கிடுச்சு. இப்ப வந்து நம்ம கொஞ்சமா மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் சேர்க்க போறோம். மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்க வீட்டு மிளகாய் தூள் எந்த மாதிரி காரமோ அதை பார்த்துட்டு கூட கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம வந்து இந்த வாழைப்பூவுமே வந்து உப்புல தான் ஊற வச்சோம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டோம். அதனால உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப மிளகாய் தூள் கூட கொஞ்சம் நல்லா வதக்கியாச்சு. இப்ப வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பூ வேகிற அளவுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமா தேவையில்லை. இப்போ இது வந்து ஒரு சிம்மர்ல வச்சுட்டு தட்டு போட்டு மூடி நம்ம வேக வச்சிருந்தாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம இது எப்படி இருக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓரளவு தண்ணி எல்லாமே நல்லாவே வத்திடுச்சு. நான் நடுவுல வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி இதை கிளறி விட்டேன். இப்ப வந்து நம்ம முட்டையை உடைச்சு ஊத்திக்கலாம். முட்டைக்கு பதிலா வந்து நம்ம வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையை வந்து அரைச்சு கூட நுணுக்கி கூட இதை கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு முட்டை வந்து நம்ம இதுல உடைச்சு இப்ப சேர்த்துக்கலாம். உடைச்சு ஊத்துன உடனே கிளற வேண்டாம், கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம் வேகிறதுக்காக. இந்த மஞ்சள் கருவை மட்டும் லைட்டா அப்படியே உடைச்சு விட்டுருங்க. அதே போல முட்டை உடைச்சு ஊத்தும் போது சிம்ல வச்சுக்கோங்க அடுப்பை. கொஞ்ச நேரம் இது வேகட்டும். இப்போ ஒரு ஆஃப் பாயில் அளவுக்கு இது வந்து வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதை கிளறி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், நமக்கு வந்து வாழைப்பூ பொரியல் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.